ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SBIயில் இரண்டு முக்கியமான பர்சனல் லோனை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று பிஏபிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ப்ரீ அப்ரூவ்டு personal loan. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஎக்ஸி, அதாவது ரியல் டைம் எக்ஸ்பிரஸ் கிரெடிட் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு SBIயில் சேலரி அக்கௌண்ட் வச்சுருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய காமனான சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ நான் பேங்க்குக்கு நேரில் போகாமல் வீட்டில் இருந்தபடியே இந்த பர்சனல் லோனுக்கு நான் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்றது தான். இதுக்கான எலிஜிபிள் கண்டிஷன் அவங்க என்ன வச்சுருக்கிறாங்க, இந்த ரெண்டு லோனுக்கும் என்ன வித்தியாசம், இதுக்கு முறையாக நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது, இதில் குறைந்தபட்சமாக உங்களுக்கு எவ்வளவு லோன் கிடைக்கும், இதோடு இல்லாமல் இப்போ இந்த வீடியோவினுடைய கடைசியில் உங்கள் கையில் இருக்கிற மொபைல் மூலிமா ஒரே ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பி உங்களுக்கு பர்சனல் லோன் வாங்க தகுதி இருக்குதா அல்லது இல்லையா அப்படின்றத எப்படி பத்தே செகண்டில் செக் பண்ணி பார்க்குறது அப்படின்றத பற்றியும் சொல்ல போகிறோம். அதனால் வீடியோவை கடைசி வரலும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல இந்த பிஏபிஎல் லோனை பற்றி பார்த்துடலாம். தம்பி, நீங்கள் எங்கள் பேங்க்கில் நல்ல முறையில் வரவு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் சிபில் ஸ்கோர்லாம் நல்லா தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஏதாவது அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நாங்கள் மினிமம் ஒரு லட்ச ரூபாயிலிருந்து உங்களுக்கு பர்சனல் லோன் தர தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பேங்க்கே தானாக முன் வந்து சொல்கிறது தான் இந்த பிஏபிஎல் லோன் அப்படிங்கிறது. இதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ அந்த பேங்க்கு யாரையெல்லாம் செலக்ட் பண்ணி லிஸ்ட்டில் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும், எல்லாருக்குமே கிடைச்சிடாது. அதனால தான் இதுக்கு பேர் ப்ரீ அப்ரூவ்டு personal loan அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ரியல் டைம் எக்ஸ்பிரஸ் கிரெடிட். இது யாருக்குன்னா SBIயில் சேலரி அக்கௌண்ட் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காகவே டிசைன் பண்ணப்பட்டது. இதில் நீங்கள் லோனுக்கு அப்ளை பண்ண அடுத்த செகண்டே your account is in credited அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்து நிற்கும். ஏன்னா இதில் எல்லாமே டிஜிட்டல் வெரிஃபிகேஷன் தான், பேப்பர் ஒர்க் அப்படின்ற பேச்சுக்கே இதில் இடமில்லை. சரி, லோன் கிடைக்குதே அப்படின்றதுக்காக பத்தாயிரம் ரூபாய்க்கு பதிலாக இருபதாயிரம் ரூபாய் எனக்கு லோன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அங்கே தான் ஒரு சின்ன கண்டிஷனே வச்சுருக்கிறாங்க. ஆர்டிஎக்ஸி லோனை பொறுத்த வரைக்கும் இதில் மினிமம் ஒரு லட்ச ரூபாயாவது நீங்கள் லோன் எடுத்தே ஆகணும். உங்களுடைய சம்பளத்தை பொறுத்து இதில் அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு லட்சம் வரலும் நீங்கள் தாராளமாக லோன் எடுத்துக்கலாம். ஒருவேளை எனக்கு ஐம்பதாயிரம் ரூபா தான் லோன் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா பிஏபிஎல் லோனில் உங்களுக்கு ஆஃபர் இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
அடுத்ததாக எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த வட்டி தான். மற்ற ப்ரைவேட் ஆப்புகளோட கம்பேர் பண்ணும்போது SBIல இந்த வட்டின்றது ரொம்பவே டீசெண்ட்டு தான். பொதுவாக பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜிலிருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரலும் உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து இந்த வட்டி விகிதம் மாறும். இதில் இருக்கிற இன்னொரு லாபம் என்ன அப்படின்னா, இந்த ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படிங்கிறது இதில் ரொம்பவே கம்மி. சில சமயம் ஆஃபரில் இதை ஜீரோ கூட பண்ணாலும் பண்ணிடுவாங்க. இதனால் உங்கள் பாக்கெட்லேருந்து காசு தேவையில்லாமல் கையை விட்டு போகாது. சரி, இப்போ நான் சொன்னதில் எது கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? ரொம்பவே சிம்பிள். உடனடியாக உங்கள் மொபைலை எடுத்து மெசேஜ் பாக்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் பிஏபிஎல் அப்படின்னு சொல்லி ஒரு டைப் பண்ணி ஸ்பேஸ் விடுங்க. ஸ்பேஸ் விட்டதுக்கப்புறமா உங்கள் SBI அக்கௌண்ட்டினுடைய கடைசி ஃபோர் டிஜிட் நம்பரை டைப் பண்ணுங்கள். அதை டைப் பண்ணி ஐம்பத்தாறு எழுபத்தாறு எழுபத்தாறு அப்படின்ற அந்த நம்பருக்கு உடனடியாக எஸ்எம்எஸ் அனுப்புங்க. அடுத்த பத்து செகண்டுக்குள்ளே உங்களுக்கு பர்சனல் லோன் கிடைக்குமா அல்லது கிடைக்காதா அப்படின்றது தெரிஞ்சிடும். உங்களுக்கு தகுதி இருந்தது அப்படின்னா உடனடியாக YONO app மூலிமா நீங்கள் தாராளமாக லோனுக்கு அப்ளை பண்ணலாம். என்னங்க, இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பேங்குக்கு அலையாமல் தகுதி இருந்தது அப்படின்னா ஃபோன் மூலியமாகவே நம்ம எப்படி லோனுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்றத இப்போ தெளிவாக பார்த்தோம் இல்லையா? இப்போ இந்த வட்டி விகிதம் மற்றும் விதிமுறைகள்லாம் அவ்வப்போது மாறலாம். அதனால் நீங்கள் எதுக்கும் லோனை எடுக்கும்போது உங்கள் வங்கியவோ அல்லது அதனுடைய இணையதளத்தையோ ஒரு வாட்டி சரி பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் எப்பெல்லாம் வீடியோ போடுறேனோ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.